அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்ல அடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்றைய தலைப்பு, பொருட்களை அதற்குரியோரிடம் ஒப்படைத்தல். உங்களை நம்பி ஒப்படைக்கப்பட்டவற்றை அதற்குரியோரிடம் நீங்கள் மீண்டும் ஒப்படைக்க வேண்டும் என்றும், மக்களு மக்களுக்கிடையே தீர்ப்பளித்தால் நீதியாக தீர்ப்பளிக்க வேண்டும் என்றும் உங்களுக்கு அல்லாஹு ஆணையிட்டிருக்கிறான். அத்தியாயம் நாலு வசனம் ஐம்பத்தி எட்டு. அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நயவஞ்சகங்களின் அடையாளங்கள் மூன்றாகும். அவன் பேசும்போது பொய் பேசுவான், வாக்களித்தால் அதற்கு மாறு செய்வான், அவனிடம் நம்பி ஏதேனும் ஒன்றை ஒப்படைத்தால் அதில் மோசடி செய்வான். இதுதான் அல்லா அல்லாவுக்கு பிடிக்காத செயல். நயவஞ்சகனினுடைய மூன்று அடையாளங்கள் அடையாளங்கள் மூன்றாகும். அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி முப்பத்தி மூணு, முஸ்லிம் நூற்றி ஏழு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.